தேய்பிறை சந்திரனில் பார்த்தீங்க அப்படின்னா எதுலையுமே ஒரு முழுமையடையாத ஒரு நிலை இருக்கும். அதனால சொல்லுவாங்க அந்த மாதிரி தேய்பிறை சந்திரன் நமக்கு ஒரு இம்பாக்ட் பண்ணுது அப்படின்னா அந்த டைம் பீரியடில் இவங்க இருக்கக்கூடிய விஷயங்கள்ல முழுமையடையாமல் இருக்குது அப்படிங்கும்போது இவங்க வந்து கொஞ்சம் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய, அதாவது ஈவினிங் டைமில் தான் இவங்கெல்லாம் வந்து எப்படின்னா அந்த வழிபாடுன்றதை எடுத்துக்கணும். பிள்ளைங்களுக்கு படிப்பு தடை இருக்குது அப்படின்னா இவங்கெல்லாம் வந்து ஹயக்ரீவர் வழிபாடு எடுத்துட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்களுக்குலாம் படிப்பில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கிறத பார்க்க முடியுதுங்க. சுக்கிரன் எடுத்துட்டோம் அப்படின்னா அது வந்து வெள்ளியை குறிக்கக்கூடிய விஷயம். பொதுவாக வந்துட்டு நீங்கள் இப்போ அன்னைக்கு நாளில் வெள்ளிக்கிழமையில போய் நீங்கள் நகை வாங்குறீங்க அப்படின்னா வெள்ளியாக வாங்கினீங்கன்னா அது உங்களுக்கு பெருகும். பெருசாக வந்துட்டு அன்றைய நாளில் வந்து தவிர்க்கிறது நல்லது. சுக்கிர ஹோரையில் போய் ஒரு பெண் பார்க்க போனோம் அப்படின்னா அந்த அது வந்து பிரச்சனையாக தான் இருக்கும். என்னென்னா அந்த டைமில் போய் பார்த்தோன்னா அகைன் அகைன் அந்த விஷயத்தை செய்கிற மாதிரியான சூழ்நிலைகள் அமைச்சிரும். அதனால அந்த மாதிரி டைமில் அதை தவிர்க்கிறது நல்லது. பக்தி கஃபே நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்களுடைய காதல் ஜோதிடர் ஈஸ்வரிங்க. இன்னைக்கு நம்ம எதை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஜோதிடத்தில் ஹோரைன்னு ஒரு விஷயம் சொல்கிறாங்களே அப்படின்னா என்ன, அது எப்படி நம்மளோட லைஃப்பில் வந்து எல்லா விஷயத்துலையும் எப்படி யூஸ் ஆகுது அப்படின்னு தெரிஞ்சுக்க போகிறோம் இன்னைக்கு. பொதுவாக வந்துட்டு ஓரை அப்படிங்கிறது எதோட பேஸ் பண்ணி எடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ நமக்கு வார நாட்கள் ஒரு ஏழு நாட்கள் இருக்கு இல்லைங்களா? ஏழு நாட்கள் மாதிரி தான் ஏழு கிரகங்களையும் நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ இந்த ஏழு நாட்களையும் இந்த ஏழு கிரகங்கள் என்ன மாதிரியான இம்பேக்ட் பண்ணும், நம்மளோட லைஃப்பில் எப்படி வந்து அப்ளை பண்ண போகிறோம், எந்த மாதிரியான விஷயத்துக்கு நம்ம பயன்படுத்தினா என்ன மாதிரி சக்ஸஸ் கொடுக்க முடியும் அப்படின்றத நம்ம எடுத்துக்கிறோம். மொத்தம் வந்து ஒன்பது கிரகங்கள் இல்லையா? நான் ஏன் ஏழை பற்றி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏழு கிரகங்கள் மட்டும்தான் நம்மளோட லைஃப்பில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. இந்த ராகு கேது வந்து நம்ம பெருசாக எடுத்துக்கிறது கிடையாது. எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறோம் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை எடுத்துக்கிறோம். இப்போ காலையில் சூரிய உதயத்துலேருந்து ஆக்சுவலாக என்ன சொல்லுவாங்கன்னா ஆறு டு ஏழு வந்து உங்களுக்கு சூரிய உரை வரும். இப்போ இந்த ஆறு டு ஏழு அப்படிங்கிறத வந்து நம்ம அப்படி எடுத்துக்காம சூரியன் உதயம் இருக்கு இல்லையா, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு அந்த டைம்ல இருந்து சூரியன் உதயமான அந்த டைம்ல இருந்து அதை கன் கனெக்ட் பண்ணிக்கலாம் நம்ம. அப்போ சூரிய உரை எப்போ ஆரம்பிக்குது? ஞாயிற்றுக்கிழமை முதல் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஆரம்பிக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆறு மணிக்கு மேலே சூரிய உதயம் ஆகிறது டைம்ல இருந்து சூரிய உரை ஆரம்பிக்கும். எல்லா ஓரையும் ஒவ்வொரு மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரம் மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ அன்றைய நாள் இப்போ எடுத்துட்டு எடுத்துக்காட்டுக்கு எடுத்துட்டோம்னா ஞாயிற்றுக்கிழமை சூரிய ஓரை, திங்கட்கிழமை சந்திர ஓரை, அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை எடுத்துட்டோம் அப்படின்னா செவ்வாய் ஓரை, புதன்கிழமை புதன் ஓரை தான் முதல்ல ஆரம்பிக்கும். அதே மாதிரி வியாழக்கிழமை எடுத்துட்டோம் அப்படின்னா குரு ஓரை ஆரம்பிக்கும், வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை ஆரம்பிக்கும், சனிக்கிழமை எடுத்துட்டோம் அப்படின்னா சனி ஓரை ஆரம்பிக்கும். இப்போ இப்படி ஒவ்வொரு ஹோரைக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு முக் முக்கியத்துவம் இருக்குது. அந்த எந்த ஹோரையில் பார்த்தா என் எந்த ஹோரையில் பார்த்து எது பண்ணினா நமக்கு சக்ஸஸ் கொடுக்கும், நம்மளுடைய ஏதாவது ஒரு செயல்பாடுகள் செய்கிறோம், முக்கியமான வேலைகள் செய்கிறோம், அதை எப்படி நம்ம திறம்பட கொண்டு போகலாம் அப்படிங்கிற நிலையெல்லாம் இதில் இந்த ஹோரை மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் சூரிய ஹோரையை பற்றி பேசுகிறேன். இப்போ சூரிய ஹோரையில் என்ன பண்ணலாம், எது நல்லதா கெட்டதா அப்படின்னு பார்க்கும்போது இந்த சூரிய ஹோரை என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்க. என்னென்னா நம்ம ஒரு கவர்மெண்ட் ரிலேட்டடில் போகக்கூடிய விஷயங்கள், ஏதாவது நம்ம ஒரு நாமினேஷன் அப்ளை பண்ணுறோம் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு, இல்லை ஒரு கே ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு, கோர்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அதை போய் என்னன்றதுக்கு பேச போகிறோம் அப்படின்னா இந்த சூரிய ஓரையை பயன்படுத்தலாம். அதே மாதிரி ஏதாவது முக்கியமான விஷயம், இப்போ கல்யாண வாழ்க்கை பற்றி பேசுகிறதுக்கோ இதுக்கெல்லாம் கொஞ்சம் இதை தவிர்த்துறது நல்லது. இந்த சூரிய ஓரை வந்து உங்களுக்கு ஒரு முக்கியமான முடிவெடுக்கிறது, பெரிய பெரிய அரசியல்வாதிகள், மேனேஜ்மெண்ட்டில் பெரிய இந்த வம்பு வழக்கு பஞ்சாயத்துன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கெல்லாம் இது என்னவா இருக்குன்னா பாசிட்டிவாக மாறிடும். அப்போ அந்த மாதிரியான நபர்கள் எல்லாமே இதை வந்து இந்த ஹோரை பயன்படுத்துறது நல்லது. அந்த ஹோரையில் நம்ம போய் செய்யக்கூடிய விஷயங்கள் அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சக்ஸஸை நோக்கி கொண்டு போகிற நிலை கிடைக்கும். அவங்களுக்கு அது ஒரு முடிவை கொடுக்கக்கூடிய ஒரு டைமாகவும் இருக்கும். எனக்கு ரொம்ப நாள் இழுத்துட்டு இந்த பிரச்சனையை முடிக்கணும் அப்படின்னு நினச்சோன்னா அந்த ஹோரையில் போயிட்டு அவங்க அந்த விஷயத்தை பார்த்து பண்ணாங்கன்னா அவங்களுக்கு அந்த லைஃப் ரொம்ப சக்ஸஸ் ஆகும். இப்போ சூரிய ஹோரையில் பார்த்தோம் அப்படின்னா இவங்களுக்கு இந்த ஒரு தடை தாமதம் இருக்கும் இல்லையா, அப்போ அவங்க என்ன பண்ணலாம், நான் முக்கியமான விஷயம் எடுக்கிறேன், ஒரு பெரிய ஆளை போய் மீட் பண்ண போகிறேன், அவங்கள்ட்ட போய் பேசும்போது எனக்கான விஷயங்கள் கிளியரன்ஸ் கிடைக்கணும், ஒரு காலேஜ் சீட் வாங்கணும், ஒரு பெரிய அதிகாரியை போய் பார்த்துட்டு அவங்ககிட்ட ஒரு ரெக்கமெண்டேஷன் கேட்க போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி டைமில் அவங்களுக்கு பண்ணும்போது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்கள் செய்யும்போது அவங்களுக்கு அது ரொம்ப ஒரு சக்ஸஸ் நோக்கி கொண்டு போகிறத பார்க்க முடியுது. சில பேருக்கு வந்து அந்த சூரிய ஹோரையில் வந்து பிரச்சனைகள் இருக்குது, சூரியன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்கள பிரச்சனை இருக்குது அப்படின்னா இவங்கெல்லாம் வந்துட்டு ஒரு சிவ வழிபாடு அப்படின்றத எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு நாளைக்கு ஒரு நாலு தடவை வந்து உங்களுக்கு ஒரு ஹோரை வந்து ரிப்பீட் ஆகும். காலையில் ஆறு டு ஏழு, அதே மாதிரி மதியானம் ஒன்று டு ரெண்டு, ஈவினிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எயிட் டு நைன், அந்த மாதிரி ஏர்லி மார்னிங் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த மூணு மணி போல் வரும். இந்த நாலு டைமில் வரும். மோஸ்ட் ஆஃப் வந்து பார்த்தோம் அப்படின்னா சில ஹோரைகள் வந்து இந்த யமகண்டம் இது மாதிரி இல்லாமல் இருக்குது அப்படின்னா நம்ம அந்த ப- ஹோரையை பயன்படுத்தலாம். இல்லை அதில் வந்து ராகுகாலம் யமகண்டம் இருக்குது, இல்லை ஏதாவது வேறு ஏதாவது ப்ராப்ளம் இருக்க மாதிரி ஃபீல் ஆச்சுன்னா நம்ம அந்த நேரத்தில் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்களை செய்கிறது தவிர்க்கிறது நல்லது. அதாவது சொல்லுவாங்க இல்லைங்களா, ராகுகாலம் ஆரம்பிச்சிருச்சு, யமகண்டம் ஆரம்பிச்சு, ஆனால் அதே டைமில் வந்து ஒரு ஹோரை நமக்கு பெனிஃபிட்டாக இருக்க மாதிரி இருக்குன்னா அது வந்து திருப்பி திருப்பி செய்கிற மாதிரி இருக்கும். குளிகை விஷயம் கூட சில ஹோரைகளுக்கு வந்து என்னென்னா அது கரெக்டாக கண்டினியூஷனாக இருக்காமல் போகும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து நம்ம திங்கக்கிழமையில என்ன ஹோரை வந்து முக்கியத்துவம் வாய்ந்தது, ஃபஸ்ட்டு திங்கக்கிழமை என்ன, யாருக்குரிய நாள் அப்படின்னா சந்திரனுக்குரிய நாள். அப்போ இந்த சந்திர ஹோரை வந்து ஆரம்பிக்கும். அப்போ சந்திரன்றது யாரு, நமக்கு மனோகரகனாக இருக்காங்க. அப்போ நம்ம மனம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இதுலலாம் வந்துட்டு இன்னைக்கு ரொம்ப ஒரு மாதிரி நல்ல ஒரு பாசிட்டிவாக எனர்ஜியாக இன்னைக்கு ரொம்ப காலையில் எழுந்திரிக்கும் போதே ரொம்ப நம்ம மனசுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு விஷயங்களை செய்கிறோம், ஹாப்பியான மனநிலை இருக்கும், அன்றைக்கி டே ஃபுல்லாக ஹாப்பியாக இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா. ஏன் அப்படி சொல்கிறாங்க? மனமுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? அப்போ மனம்ன்றது மனோகாரகன்றது சந்திரன் தான். இப்போ சந்திர ஹோரையில் மோஸ்ட் ஆஃப் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும், என்ன மாதிரி விஷயங்களை தவிர்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா சந்திர ஹோரை அப்படிங்கிறது நமக்கு ஒரு அம்மாவுக்கும் நமக்குமான ஒரு நல்ல ஒரு பாண்டிங் இருக்கக்கூடிய நிலை, மனம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஒரு க்ரியேட்டிவாக நான் ஒரு விஷயத்தை யோசிக்கிறேன், நான் வந்து ஒரு அழகாக வந்து ஒரு கவிதை எழுதணும், கதை எழுதணும், எனக்குன்னு ஒரு திறமை இருக்குது, அதை பற்றி நான் இம்ப்ரூ அதில் வந்து ரொம்ப பெரிய ஒரு சாதனை படைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி சந்திர ஹோ சந்திர ஹோரையில் அவங்க உட்காந்து அவங்களோட மனம் சம்மந்தப்பட்ட விஷயத்தோடு அவங்க எழுதுறதா இருக்கட்டும், படிக்கிறதா இருக்கட்டும், ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணி செய்கிறதா இருக்கட்டும், அந்த டைமில் அவங்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னா அதில் ரொம்ப சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. மோஸ்ட் ஆஃப் பாருங்களேன், இந்த சந்திரஹோரை எடுத்துட்டோம் அப்படின்னா மோஸ்ட் ஆஃப் அந்த பயணத்தை விரும்பக்கூடிய நபர்களுக்கு எல்லாமே அந்த சந்திரஹோரை வந்து ரொம்ப ஒரு வேலைக்காக நம்ம போகிறோம், ஒரு இடத்துக்கு பயணம் போனே அவங்கள போய் மீட் பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த வேலை நமக்கு அந்த டைமில் முடியும். சந்திரஹோரையில் ஆரம்பிக்கும் போது சில விஷயங்கள் வந்து என்னென்னா மனசுக்கு பிடிக்காத மாதிரியான ஒரு விஷயத்த நம்ம பண்ணுறோம் அப்படின்னா ஒரு மாதிரி எரிச்சல் அடைஞ்சிட்டே இருப்போம்ல. இவங்களுக்கு வந்து எனக்கு இது எது பண்ணாலும் எனக்கு திருப்தி இல்லை, எது எது செஞ்சாலும் ஒரு மனசு வந்து ஒரு குழப்பமாகவே இருக்குது அப்படின்னா இந்த சந்திர ஓரையை வந்து அவங்க நல்லபடியாக பயன்படுத்திட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். இதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வளர்பிறை நாளில் ஒரு மாதிரி இருக்கும், தேய்பிறை நாளில் ஒரு மாதிரி இருக்கும். சந்திரன் வந்து எப்படின்னா இந்த வளர்பிறை நாளுக்கு வந்து பெருசாக இம்பேக்ட் எதுவுமே கிடையாதுங்க. அன்னைக்கு அந்த சந்திர ஓரையில் வந்து உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். சப்போஸ் தேய்பிறை சந்திரனில் பார்த்தீங்க அப்படின்னா எதுலேயுமே ஒரு முழுமையடையாத ஒரு நிலை இருக்கும். அதனால சொல்லுவாங்க அந்த மாதிரி தேய்பிறை சந்திரன் நமக்கு ஒரு இம்பேக்ட் பண்ணுது அப்படின்னா அந்த டைம் பீரியடில் இவங்க இருக்கக்கூடிய விஷயங்கள்ல முழுமையடையாமல் இருக்குது அப்படிங்கும்போது இவங்க வந்து கொஞ்சம் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய, அதாவது ஈவினிங் டைமில் தான் இவங்கெல்லாம் வந்து எப்படின்னா அந்த வழிபாடுன்றதை எடுத்துக்கணும். அம்பாள் இருக்காங்க இல்லையா, அவங்கள வழிபடும் போது இவங்களுக்கான நிலைகள்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். மனசளவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் தீர்ந்துட்டு அவங்களுக்கு எல்லாமே ஒரு விரக்தியாகவே ஒரு மாதிரி எப்பவுமே பேசுறதே மன நிறைவே அடைய மாட்டாங்க. சில பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னங்க வாழ்க்கை, என்னத்தை வாழ்ந்து என்னங்க பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் குழப்பிகிட்டே இருப்பாங்கல்ல. அந்த மாதிரி நபர்களுக்கு அந்த மனம் சம்மந்தப்பட்ட விஷயம், விரக்தி, கோபம் இந்த மாதிரியெல்லாம் இருக்கும்ல, இவங்க எல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஈவினிங் டைமில், அதாவது திங்கட்கிழமையில வரக்கூடிய ஈவினிங் டைமில், அதாவது நம்மளுடைய நிலா பார்க்குறோம் இல்லைங்களா, ஈவினிங் வந்து மூணு வந்ததுக்கு அப்புறமா ஒரு சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய அம்பாளை வழிபட்டுட்டு வரும்போது இவங்களுக்கு ஒரு மன நிறைவு கிடைக்கும். இவங்க இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பர்ஃபெக்டாக நடக்கும். இதுலேயே என்னென்னா இந்த சந்திர ஹோரை ரொம்ப சூப்பருங்க. ஏன்னா ரொம்ப அழகாக சொல்லலாம், அவ்வளோ வந்துட்டு ஒரு மன தத்துவமான விஷயங்களெல்லாம் பற்றி இப்போ ஒன்றும் இல்லை, ஒருத்தவங்களுடைய மனசை படித்து சொல்கிறதுக்கு ஒரு திறமை வேணும்ல, அந்த மாதிரி ஒருத்தவங்க இதுக்கு தான் வந்திருக்காங்க. இந்த சந்திர ஹோரையில் பார்த்தீங்கன்னா சந்திரன் பலமாக இருக்கவங்களும் சரி, அவங்களே திங்கட்கிழமை பிறந்தவங்களா இருந்தால் கூட சரி, அவங்களுக்கு வந்து ரொம்ப அழகாக ஐடென்டிஃபை பண்ணிடுவாங்க, இந்த விஷயத்துக்கு தான் இவங்க வந்திருக்காங்க, இது இதுதான் நடக்க போகுது. ஒருத்தருடைய மனசை வந்து கணக்கு போடக்கூடிய நிலைகள்லாம் நிறைய பேருக்கு அதை கொடுக்கும். அந்த மாதிரி இந்த சந்திரஹோரையில் அது சம்மந்தப்பட்ட பொண்ணுல ஒருத்தவங்கள்ட்ட போய் நம்ம ஒரு அஸ்ட்ராலஜிக்காக கேட்குறோம் அப்படின்னா அவங்களுக்கு அந்த சந்திரஹோரையில் கேட்கும்போது அவங்களுக்கு அது நிறைவடைஞ்சு வருவாங்க. எந்த ஒரு வேலையுமே இந்த சந்திரஹோரையில் பண்ணும்போது அவங்களுக்கு என்ன ஆகும்னா ஒரு நிறைவு அப்படிங்கிறத கொடுக்கக்கூடிய தன்மைகளை கொடுக்கறத பார்க்க முடியுதுங்க. அடுத்ததாக செவ்வாய் பார்க்கலாம். இப்போ செவ்வாய் ஹோரைனா என்ன, செவ்வாயின்றது எதோடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த செவ்வாய் நல்ல ஹோரையா, சுபஹோரையா, அசுபஹோரையா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. செவ்வாயின்றது ரொம்ப ஒரு பலம் பலமான கிரகம்னு சொல்லுவோம் இல்லைங்களா. அப்படி பலம் பொருந்திய கிரகம் அப்படிங்கும்போது இது மோஸ்ட் ஆஃப் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை வந்து முருக வழிபாடு நிறைய பேர் பண்ணுவாங்க. அது ரொம்ப முருகனுக்குரிய நாளும் கூட, அவரை அவருக்கு நிகராக சொல்லக்கூடிய விஷயமும் செவ்வாய். அப்போ இந்த செவ்வாய் ஹோரை செவ்வாய் ஹோரையில் நம்ம என்ன விஷயம் செய்யலாம், என்ன விஷயம் தவிர்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, செவ்வாய் ஹோரையில் வந்து ஒரு கட்டடம் சம்மந்தப்பட்ட விஷயம், இதெல்லாம் வந்து ஒரு நிலம் புலன்கள் சம்மந்தப்பட்டு நம்ம போய் பேச போகிறோம், ஒரு வீடு பார்க்க போகிறோம், நட்பு ரீதியாக ஒரு ஏதாவது ப்ராப்ளம் போயிட்டுருக்கு, ஒரு பிரச்சனையை முடிக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி போனாங்க அப்படின்னா அவங்களுக்கு அதெல்லாமே சக்ஸஸ் நோக்கி முடிக்கக்கூடிய ஒரு நிலையை கொடுக்கும். இவங்களுக்கு என்ன அந்த இடத்துல இந்த கோவம், வீண் வாக்குவாதம் இதெல்லாம் நடக்கும் பார்த்தீங்களா. மோஸ்ட் ஆஃப் அதெல்லாம் எங்கேருந்து வரும் அப்படின்னா அந்த செவ்வாய் ஹோரையில் இருக்க டைமில் தான் அந்த சண்டை சச்சரவுகள் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ கரெக்டாக சுமூகமாக போயிட்டு நம்ம ஒரு பிரச்சனை எடுக்கிறோம் அப்படின்னா கிளியராக பேசி அது தகுந்த மாதிரி முடிக்கக்கூடிய தன்மை இப்போ உங்களுக்கு வந்து அவங்களோட ஜாதகத்துலேயுமே சரி அவங்களுக்குமே அந்த செவ்வாய் பலம் பொருந்தியதாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ மேஷ ராசிக்காரங்களாம் எடுத்துட்டோம் அப்படின்னா அவங்களுக்குலாம் செவ்வாய் பலமாக இருக்கக்கூடிய நிலை, விருச்சிக ராசிக்கு பலமாக இருக்கும். இவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஓரையில் அவங்க சில விஷயங்கள் செய்யும்போது அவங்களுக்கு ஒரு சக்ஸஸ் நோக்கி கொடுக்கக்கூடிய நிலை இருக்கும், ஒரு பிரச்சனை இருக்காது, முடிவுக்கான நிலையாக இருக்கும். இந்த செவ்வாய் எடுத்துட்டோம் அப்படின்னா முக்கியமான விஷயம் என்ன, எதை தவிர்க்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது கடன் வாங்குறது தவிர்க்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஆக்சுவலாக என்னன்னா இந்த செவ்வாய் ஹோரையில் நீங்கள் கடன் கொடுத்தீங்கன்னா அது அழகாக கடன் அடைஞ்சிரும். கடன், நோய் இது எல்லாத்தையும் குறிக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா உடல் உடல் காரகன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், உடலுக்கானது இது எல்லாத்தையும் குறிக்கிறது செவ்வாய். அப்போ அந்த செவ்வாய் ஹோரையில் போயிட்டு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒருத்தனுக்கு ரொம்ப நாள் நம்ம நிறைய கடன் இருக்குங்க, எவ்வளோ ஒரு லட்சக்கணக்கில் கடன் இருந்தால் கூட சரிங்க, அவங்களுக்கு ஒரு அந்த டைம் ஆஃப் பீரியடில் ஒரு நூறுரூபாவோ ஒரு ஆயிரம் ரூபாவோ ஏதோ ஒரு உங்கள் கையில் இருக்க அமௌண்ட் ஒரு வாட்டி அடைச்சு பாருங்களேன், அந்த கடன் மல மல மலன்னு குறையும். ஆனால் இதே சமயத்தில் நீங்கள் அந்த செவ்வாய் ஹோரையில் போய் கடன் வாங்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது பாட்டுக்கு பெருகிட்டே இருக்கும். அதனால தான் வந்துட்டு நம்ம வாங்கினா கொடுக்க முடியாது இதெல்லாம் சொல்கிறோம்ல. இப்போ நட்பு வட்டாரங்களில் ஒரு முக்கியமான முடிவு எடுக்க போகிறோம், நம்மளும் நம்ம ஃப்ரெண்டும் சேர்ந்து ஒரு விஷயம் பண்ணலாம் அப்படின்னு இருக்கோம்னா அதுக்கு அவங்களுக்கு அந்த ஜாதகத்தில் அந்த பலம் இருந்தால் மட்டும்தான் அதை பண்ணணும். இல்லை அப்படின்னா இவங்க சேர்ந்து பண்ணி ஏதாவது ப்ராப்ளம் வர மாதிரி, அதாவது ராவுக்கு இதெல்லாம் தொந்தரவு இருக்க மாதிரி எல்லாம் இருந்துச்சுன்னா அந்த மாதிரி ஹோரையிலையும் செஞ்சுட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக பிரச்சனை அப்படிங்கிறதுக்குள்ளே வருங்க. ரொம்ப நாள் பிரச்சனைங்க, எனக்கு வழக்கு முடிவுக்கான வரணும் அப்படின்னா ஒரு நோய்க்கான விஷயங்கள். இப்போ எனக்கு வந்து ஒரு ஹாஸ்பிட்டலேஷன், ஒரு முக்கியமான ஒரு ப்ராப்ளம் இருக்குது, ஒரு உடம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது, அப்போ போய் ஒரு டாக்டர் அந்த எலும்பு சம்மந்தப்பட்ட தொடர்பான டாக்டரை போய் அன்றைக்கி நம்ம செவ்வாய்க்கிழமையில பார்க்கும்போது நமக்கு கரெக்டான மருத்துவம் கிடைக்கப்படும். அந்த மாதிரியான மருத்துவர்கள் மூலமாக நமக்கு அந்த நோய் தீர்க்கப்படுறதுக்கான சூழ்நிலைகள் அமைச்சு கொடுக்கும். இந்த மாதிரி இந்த செவ்வாய் ஹோரையில் சில விஷயங்கள் வந்து ரொம்ப நல்லதும் இருக்குது, கெட்டது இருக்குது. அது கரெக்டாக பார்த்து பயன்படுத்தணும் அப்படின்னா ரொம்ப நல்லதுங்க. இப்போ செவ்வாய் ஹோரையிலே நம்ம போய் பண்ணுறோம், ஆனால் நம்மளோட ஜாதகத்தில் பார்த்தோம் அப்படின்னா அந்த செவ்வாய் ராகுவோ செவ்வாய்க்கு எதுவோ பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி டைமில் நம்ம பண்ணோம்னா அது கண்டிப்பாக நமக்கு பிரச்சனையாக கொடுக்கும். அப்போ அப்படி இருக்கவங்க என்ன பண்ணலாம், எதை பண்ணினா நமக்கு இந்த பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் வெளியில் வரலாம், அப்போ என்ன மாதிரி வழிமுறைகள் நம்ம ஃபாலோ பண்ணலாம், நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் எதுலலாம் வெற்றி கிடைக்கும். இப்போ நீங்கள் சொல்கிறீங்க, நீங்கள் கடன் வாங்காதீங்க, கடன் கொடுக்காதீங்க, கடன் பெருகிட்டே இருக்குது, அதை அடைக்கிறதுக்கு வழின்னு சொல்கிறீங்க. ஆனால் அதை வந்து நான் என்ன பண்ணட்டும், எப்போ என்னோட கடன் பிரச்சனையே இல்லாமல் இருக்கிறதுக்கு எனக்கு என்ன வழின்னு கேட்பீங்க இல்லையா? எல்லாருக்கும் அது ஒரு பெரிய ப்ராப்ளம் இருக்குது. இப்போ இன்றைக்கி இருக்கிற நிலமையில கடன் இல்லாத மனுஷங்க கிடையவே கிடையாது. கண்டிப்பாக ஒரு லோன் வாங்கினாலும் நான் வீடு போயிட்டுருக்குங்க, லோன் பிரச்சனை போயிட்டு தான் இருக்குது. ஒரு டெபிட் கார்டு வச்சுருக்கேன், ஒரு கிரெடிட் கார்டு வாங்கணும், எனக்கு அந்த மாதிரி அப்ளை பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி டைமில் போய் கிரெடிட் கார்டு வாங்கக்கூடாது. அவங்க செவ்வாய் ஹோரையெல்லாம் வாங்கினாங்கன்னா அவங்களுக்கு கடன் பெருகிடும். அந்த மாதிரி கார்டு ஐட்டம்ஸ் இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறது பெட்டரு. அதே மாதிரி ஒரு ஃப்ரெண்டாக இருக்கட்டும், நம்மளோட ஃபேமிலி ரிலேட்டிவாக இருக்கட்டும், அவங்ககிட்டலாம் போய் கடன் வாங்குறதை தவிர்க்கிறது செவ்வாய் ஹோரையில் நல்லது. சரி, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது, இதுக்கு என்னங்க தீர்வு அப்படின்னு கேட்டிங்கன்னா மோஸ்ட் ஆஃப் இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு கடவுள் வழிபாடு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது இல்லைங்களா? மோஸ்ட் ஆஃப் இவங்கெல்லாம் வந்துட்டு மலை மேல் இருக்கக்கூடிய ஒரு முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய பிரச்சனைகள்லாம் ஓரளவுக்கு தீர்வாகிறத பார்க்க முடியுங்க. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா அந்த புதன் ஹோரை. புதன் ஹோரை எதுக்கெல்லாம் சிறந்தது, என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த புதன் அப்படிங்கிறது புதன்கிழமை காலையில் ஆறு டு ஏழு, அதாவது நம்ம சொல்லக்கூடிய அந்த சூரிய உதயத்துக்கு அப்புறம் வரக்கூடியது. இந்த புதன் ஹோரையில் எந்த விஷயங்கள் செஞ்சால் நமக்கு சக்ஸஸ் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு நிலம் தொடர்பான விஷயங்களை பற்றி நம்ம பேச போகிறோம். ஒரு டாக்குமெண்ட் வந்து முடிக்கணும், ஒரு இப்போ வீடு முடிக்கிறோன்னா அதுக்கு டாக்குமெண்டேஷன் போடுவோம் இல்லையா? அந்த மாதிரி டைம் பீரியடில் போய் முடித்தோம் அப்படின்னா அது நமக்கு நிரந்தரமாக ஒரு நல்ல ஒரு தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு நிலையாக இருக்கும். இந்த புதன் உரை எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த படிக்கக்கூடிய பசங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப டஃப்பாக இருக்கும். நான் வந்து படிக்கிற படிப்பு எனக்கு மைண்டில் இருக்குது, ஆனால் திருப்பி அதை வந்து ரீகேப் பண்ணும்போது பார்த்திங்கன்னா எல்லாமே மறந்து போன மாதிரி இருக்குது அப்படின்லாம் ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். அப்போ இந்த புதன் ஹோரை எடுத்துகிட்டு அவங்க உட்காந்து படிக்க ஆரம்பித்தாங்க அப்படின்னா டெஃபினட்டாக அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய நிலை இருக்கும். நான் எடுக்கிற அந்த விஷயம் வந்து எனக்கு ஃபுல்லாக வந்து நான் அதில் வெளிப்படுத்தக்கூடிய சூழ்நிலைகள் எனக்கு இருக்குது. ஒரு எக்ஸாமுக்கு நான் படிச்சுட்டு போகிறேன் அப்படின்னா அவங்க படிக்கிற டைம் உட்காந்து படிக்கிற டைம் பீரியடே வந்து ஒரு புதன் ஹோரையில் ஆரம்பித்து அவங்க படிக்க ஆரம்பிச்சாங்கன்னா ரொம்ப ஒரு நல்லா இருக்கும் அவங்களோட நிலை. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா இவங்களுக்கு வந்து இவங்க க்ரியேட்டிவாக ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும். நான் எனக்கு வந்து இது கவிதை எழுதுறது, கதை எழுதுறது, ஒரு கம்யூனிகேஷன். ஏன்னா புதன் அப்படின்னாலே கம்யூனிகேஷன். அப்போ நம்ம ஒரு இடத்துல நம்மளோட விஷயங்களை பற்றி பகிர்ந்துக்க போகிறோம். இந்த ஒரு குறி ஒரு முடிவு தெரியணும், ஒரு பேச்சுவார்த்தைக்குள்ள போகிறோம், எனக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்குது, அதை பற்றி நான் பேச போகிறேன் என் ஃப்ரெண்டுகிட்டயோ அல்லது உறவுகள்கிட்டயோ அல்லது நமக்கு மேலே அதிகாரிகிட்டயோ யார்கிட்டயோ ஒரு விஷயம் பேசணும், இதுக்கு என்னன்னு பேசினா நமக்கு தீர்வு கிடைக்கும்னு ஒரு ட ஒரு இது இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு விஷயத்த பேசுறதுக்கு கன்வே பண்ணுறதுக்கு போகக்கூடிய டைம் பீரியட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த புதன் ஹோரையில் கம்யூனிகேட் பண்ணாங்கன்னா அவங்களுக்கான பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் அப்படின்றது கிடைக்கிறத பார்க்க முடியுதுங்க. பொதுவாக வந்துட்டு புதன் அப்படிங்கிறது நமக்கு படிப்புக்கான கிரகம்னு சொல்கிறோம். சில பிள்ளைங்க படிக்கிறதுக்கான தடைகள் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா? அப்போ தடைகள் இருக்கக்கூடிய நபர்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இவங்களுக்கு அந்த படி படிப்புக்கான விஷயங்கள்ல ஏதோ அவங்க ஜாதகத்துலேயுமே புதன் பிரச்சனை இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ராகுக்கு எது இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக பு புதன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இவங்களுக்கு இருக்கும். இதில் என்னென்னா அந்த சகோதர சகோதரியாகவும் நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா, சகோதரிகளுக்காக விஷயமா பார்க்குறோம். அப்போ கண்டிப்பாக இவங்களுக்குலாம் வந்து ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கிறது இந்த மாதிரி வரும். அப்போ அவங்க அக்கா தங்கச்சி கூட கூட ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது, நம்ம போய் உட்காந்து பேசினா தீர்வு கிடைக்கும் அப்படின்னா இவங்கெல்லாம் போயிட்டு அந்த புதன் ஹோரையில் பேசினாங்கன்னா கூட அவங்களுக்கான விஷயங்கள் கிளியர் ஆகும். பிள்ளைங்களுக்கு படிப்பு தடை இருக்குது அப்படின்னா இவங்கெல்லாம் வந்து ஹயக்கிரவர் வழிபாடு எடுத்துட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்களுக்குலாம் படிப்பில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கிறத பார்க்க முடியுதுங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா வியாழக்கிழமை. வியாழக்கிழமை எடுத்துட்டோம் அப்படின்னா இது குருஹோரை ஆறு டு ஏழுல வரக்கூடியது, அதாவது சூரிய உதயத்துக்கு அப்புறமா நான் சொல்லக்கூடியது. அந்த டைம் பீரியட் வந்து அன்னை அன்னைக்கு ஒரு நாளில் வந்து நாலு வாட்டி வரும்னு சொன்னிருக்கேன் இல்லையா? இதில் வந்து என்னென்னா யமகண்டம் இருக்கக்கூடிய நிலை இருக்கும். அப்போ அந்த நேரத்தில் வரக்கூடிய ஒரு குருஹோரையை தவிர்க்கிறது நல்லது. மற்ற டைமில் நம்ம அந்த குருஹோரையை ஃபாலோ பண்ணிக்கலாம். குருஹோரையில் என்ன பண்ணலாம் அப்படின்னா நமக்கு யாரெல்லாம் வந்து ஒரு ஆசான்களாக இருக்காங்களோ அவங்கள அவங்ககிட்ட போய் ஒரு விஷயம் கற்றுக்க போகிறோம் அப்படின்னா குருஹோரையில் ஆரம்பித்து அவங்க போய் ஒரு விஷயத்தை கற்றுக்கிறது ரொம்ப நல்லது. அவங்களுக்கான அங்கீகாரம் தேடல் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, நான் என்னவா இருக்க போகிறேன், என்ன பண்ண போகிறேன், ஏது பண்ண போகிறேன், எனக்கு என்ன மாதிரி விஷயங்கள் நல்லா வரும், அதை எதை கற்றுக்கலாம் அப்படின்னு ஒரு விஷயம், எதை எதெல்லாம் கற்றுக்கலாமோ, படிக்கிறதா இருக்கட்டும், பாட்டாக இருக்கட்டும், மியூசிக்காக இருக்கட்டும், டான்ஸாக இருக்கட்டும், எதை வேணா இருக்கட்டும், அதை வந்து அந்த டைம் பீரியடில் அவங்க எடுத்து கற்றுக்க ஆரம்பித்தாங்க அப்படின்னா டெஃபினட்டாக அவங்களுக்கு அதை முழுமை பண்ண முடியும். ஒரு விஷயத்தில் போய் நான் முழுமை அடைகிறேன் அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு குருஹோரையில் ஆரம்பித்து அவங்க செய்யும்போது நல்லாயிருக்கும். இன்னும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெண்களுக்கெல்லாம் எடுத்துட்டோம் அப்படின்னா நகை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வாங்குறது அப்படின்றது இந்த குருஹோரையில் வாங்கினா ரொம்ப அழகாக சேர்ந்துட்டே இருக்கும்னுவாங்க. இப்போ பணம் நமக்கு ஒருத்தவங்ககிட்ட கொடுத்துட்ருக்கோம், அவங்க வந்து அந்த டைம் பீரியடில் கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களுக்கு அந்த வர வேண்டிய கடனையெல்லாம் சேர்த்து அவங்க எல்லாம் மொத்தமாக கொடுக்குற மாதிரியான சூழ்நிலைகள் அமையும். குருமா குருஹோரையில் போய் ஒருத்தவங்ககிட்ட நம்ம பணம் வந்துருச்சு அப்படின்னா நமக்கு அது பெருகக்கூடிய நிலை அப்படிங்கிறது உண்டு. இப்போ நான் வந்து குருஹோரையில் வந்து நான் என்ன பண்ணலாம்னு சொல்லி சொன்னேன் இல்லையா, அதில் வந்து என்னென்னா நம்மளுக்கான ஒரு ஆசனங்கள், நமக்கான கல்வி கற்றுக்கக்கூடிய நிலை அப்படின்றதெல்லாம் சொன்னோம்ல, இது மாதிரி இவங்களுக்கு வந்து நிறைய அந்த ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கோவில்கள், கோவிலில் வந்து ஒரு அறநிலையத்துறை சம்மந்தப்பட்ட ஒரு டெண்டர் எடுக்கணும், நான் வந்து ஒரு பெரிய அதிகாரியை போய் மீட் பண்ண போகிறேன் அப்படின்னா இவங்களுக்குலாம் அந்த குருஹோரையில் போய் பார்த்து பேசினாங்கன்னா அவங்களுக்கு அந்த விஷயங்கள் கம்ப்ளீட் ஆகும். ரொம்ப நாள் முடியாமல் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், எனக்கு வந்து ஒரு பெரிய ப்ராப்ளம் இருக்குது, அது வந்து கிளியர் ஆகுமா ஆகாதா, இப்போ நான் ஒரு நகையை போய் திருப்ப போகிறேன், எனக்கு வந்து கடன் பிரச்சனை இருந்து எனக்கு அந்த கடன் பிரச்சனை வந்து கொஞ்சம் நிவர்த்தி ஆகி நான் வந்துட்டு என் கையில் கொஞ்சம் பணம் இருக்குது, இப்போ போய் இந்த நகையை திருப்பலாமா அப்படின்னா கண்டிப்பாக அவங்க போய் திருப்பிட்டு வந்தாங்கன்னா அந்த நகை வந்து வரக்கூடிய நேரமே வந்து குருஹோரையில் போய் வாங்கினாங்க அப்படின்னா அது இன்னுமே கொஞ்சம் அவங்களுக்கு நல்ல ஒரு நிறைய பணம் நகை கையில் புழங்கக்கூடிய நிலைகளை உருவாக்கக்கூடிய தன்மை இருக்குங்க. இன்னொன்று வந்து குருஹோரையில் வந்து என்னென்னா சில பசங்களுக்கு வந்துட்டு நம்ம எடுக்கக்கூடிய விஷயங்கள், பசங்களாக இருக்கட்டும், படிக்கிற பசங்களாக இருக்கட்டும், அதே மாதிரி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நிறைய பேருக்கு வரும்.
நமக்கு ஆசானாக இருக்கக்கூடியவங்க நிறைய நம்ம பார்த்து ரோல் மாடலாக நிறைய பேரை பார்த்துட்டு நம்ம வந்திருப்போம். அவங்களுக்கும் நமக்குமே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நிறையா வரும். கருத்து வேறுபாடுகள்னு சொல்லக்கூடிய நிலை ஏன் அப்படி வருது அப்படின்றதே தெரியாது. அவங்க சொல்ல வேண்டிய விஷயத்த நம்ம புரிஞ்சக்கூடிய தன்மை கூட இல்லாமல் இருந்திருக்கலாம். ஏதோ ஒன்று அந்த மாதிரியான ஒரு நிலை இருக்கிறவங்கலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரு ஹோரையில் போயிட்டு இல்லை குரு நாளில் போயிட்டு அவங்க வந்து தட்சிணாமூர்த்தி வழிபாடு எடுத்துக்கிறது நல்லதுங்க. தட்சிணாமூர்த்தின்றது வேறு யாரும் கிடையாது, சிவனுடைய மறுரூபம் தான். அது மாதிரி வழிபட்டுட்டு வரும்போது அவங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தடைகள் விலகிறத பார்க்க முடியுதுங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை என்ன யாருக்கான நாள் அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிரனுக்கான நாள். இந்த சுக்கிர உரை சுபமா அசுபமான்னு சொல்லுவாங்க இல்லையா? சுபரா என்னடா இது, இது வந்து நல்லதா கெட்டதா, நிறைய பேர் வந்து குழப்பி விடுறாங்க. இந்த சுபர் அப்படிங்கிறதுக்கும் அசுபருக்கும் என்ன வித்தியாசம், இதுல எதை வந்து நம்ம சுக்கிர ஹோரையில என்ன பண்ணலாம், என்ன விஷயங்களை தவிர்க்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். பொதுவாக வந்து சுக்கிரன் அப்படின்னாலே வந்துட்டு ஆசை அபிலாசை எல்லாத்தையும் குறிக்கக்கூடியது, மகிழ்வு சந்தோஷம் எல்லா நிலைகளையும் குறிக்கிறது. நகை சம்மந்தப்பட்ட விஷயம், பணம், அதாவது பெரும் பணம்ன்றது குரு, கையில் இருக்கக்கூடிய பணம் அளவான பணம் அப்படிங்கிறது சுக்கிரன். அப்போ இந்த பணம் தொடர்பான விஷயங்கள் இதில் என்னன்னா நிறைய பேருக்கு ஒரு மிகப்பெரிய குழப்பம். நான் வந்து குரு ஹோரையில் பண்ணுறதா சுக்கிர ஹோரையில் பண்ணுறதா, நகைன்றது வாங்குறது சுக்கிர ஹோரையில் வாங்கலாமா குரு ஹோரையில் வாங்கலாமா, எது எதை குறிக்கும் அப்படின்றதே தெரியலையே அப்படின்னு பல பேருக்கு ஒரு கேள்வி இருக்கும். பொதுவாக வந்துட்டு குரு அப்படிங்கிறது வந்து நமக்கு நகை குறிக்கக்கூடிய விஷயம், அணிகலன்கள் எல்லாத்தையும் குறிக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா தங்கம் தொடர்பான விஷயங்களை குறிக்கிறது குரு. இதே வந்து சுக்கிரன் எடுத்துட்டோம் அப்படின்னா அது வந்து வெள்ளியை குறிக்கக்கூடிய விஷயம். பொதுவாக வந்துட்டு நீங்கள் போய் அன்னைக்கு நாளில் வெள்ளிக்கிழமையில போய் நீங்கள் நகை வாங்குறீங்க அப்படின்னா வெள்ளியாக வாங்குனீங்கன்னா அது உங்களுக்கு பெருகும். பெருசாக வந்துட்டு அன்றைய நாளில் வந்து தவிர்க்கிறது நல்லது நகை வாங்குறது. அதாவது வெள்ளிக்கிழமையில போயிட்டு நம்ம குரு ஹோரையில் போய் நீங்கள் நகை வாங்குறீங்க அப்படின்னா அது ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு பெரு பிராப்தத்தை கொடுக்கும், நிறைய பெருகக்கூடிய ஒரு நிலை கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கும். பொதுவாக வந்துட்டு சுக்கிரனை வந்து நம்ம ஏன் வந்து பயப்படுறாங்க சில பேர் வந்து கல்யாண வாழ்க்கை சம்மந்தப்படும் போது இது ப்ராப்ளமாக பார்க்குறாங்கல்ல, ஏன் அப்படி பார்க்குறாங்க அப்படின்னா இந்த சுக்கிரன் நிறைய நம்ம பழைய ஆட்கள்லாம் சொல்லுவாங்க, நம்மளுடைய பாட்டி தாத்தா அவங்கெல்லாம் பழைய காலத்துலலாம் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள். சுக்கிர ஹோரையில் வந்து போய் அதுக்கு தான் சொல்லுவாங்க, ராகு காலத்தில் போய் நீ விளக்கு போட்டுட்டு வா, உனக்கான விஷயங்கள் எல்லாம் திருமண தடைகள் நீங்கும்னு சொல்றதுக்கான காரணம் அதுதான். இப்போ இப்போ வந்து போஸ்ட் ஆஃப் இதில் வந்து நல்லது கெட்டதுன்னு சொன்னேன் இல்லையா, சுக்கிர ஹோரையில் போய் ஒரு பெண் பார்க்க போனோம் அப்படின்னா அந்த அது வந்து பிரச்சனையாக தான் இருக்கும். என்னென்னா அந்த டைமில் போய் பார்த்தோன்னா அகைன் அகைன் அந்த விஷயத்தை செய்கிற மாதிரியான சூழ்நிலைகள் அமைச்சிரும். அதனால அந்த மாதிரி டைமில் அதை தவிர்க்கிறது நல்லது. மற்ற மாதிரி வெள்ளி பொருள் வாங்கி சேர்க்கறதுக்கு, ஒரு கார் வாங்குகிறோம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அவங்களுக்கு ஜாலியாக ஒரு எங்கேயா வெளியில் போகிறோம், நம்ம ஃப்ரெண்ட்ஸோடு இருக்கோம், ஏதாவது ஒரு பெரிய பொருட்கள் நம்ம வந்து அதிகமாக பணம் கொடுத்து ஒரு பொருளை வாங்கி சந்தோஷப்படுத்துறது, வீட்டுக்கான விஷயங்களை இன்டீரியரில் வந்து க்ரியேட்டாக ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறதுக்கு இந்த சுக்கிர ஒரே பெஸ்ட்டாக இருக்கும். பட் திருமணம்னு வரும்போது மட்டும் அந்த பெண் பார்க்குற தட படலமாக இருக்கட்டும், ஒரு மாங்கல்யம் எடுக்கிறதா இருக்கட்டும், அதே மாதிரி ஒரு திருமணத்துக்கான ஒரு சேலை இதெல்லாம் வாங்குவாங்க இல்லையா, அந்த மாதிரி டைமை வந்து இந்த சுக்கிர ஹோரையில் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. பொதுவாக வந்துட்டு அந்த ஆண்கள் ஆண் ஜாதகத்தில் இந்த மாதிரியான சுக்கிரன் பிரச்சனை இருந்தாலே வந்து திருமண தடை அப்படின்றது உண்டு. இந்த மாதிரி திருமண தடை இருக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய சுக்கிர ஹோரையில் போயிட்டு வெள்ளீஸ்வரரை வழிபட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் விலகிறத பார்க்கலாங்க. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா சனிக்கிழமை. சனிக்கிழமை எதுனா எல்லாருக்குமே ஒரு பயம், ஐயோ சனிக்கிழமையா அப்படின்ற மாதிரி. அப்படிலாம் நம்ம ஃபீல் பண்ணவே வேண்டாம். சனிக்கிழமையில ஆறு டு ஏழில் வரக்கூடியது, அதாவது சூரிய உதயத்துக்கு அப்புறம் வர்றது பார்த்தீங்க அப்படின்னா சனி ஹோரை. சனி ஹோரையில் என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னும் போது சனி ஹோரை வந்து ரொம்ப நல்ல விசேஷமான விஷயம் நான் தான் நான் சொல்வேன். என்னை பொறுத்த வரைக்கும் இருக்கிறதுலே பெஸ்ட்டு சனி தான் அப்படின்னுவேன். ஏன்னா நமக்கான தொழில்காரகன்னு சொல்லுவோம் இல்லையா, பொதுவாக சனி ஹோரையில் வந்து நிறைய பழைய விஷயங்கள் பற்றின ப்ராப்ளம் இருக்குது, ஏதாவது நம்மளுடைய வீடு தொடர்பான விஷயங்கள், நிலம் தொடர்பான விஷயங்கள், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நம்ம நம்மளுடைய பரம்பரை சார்ந்த விஷயங்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அன்னைக்கு டேல உட்காந்து அவங்க பேசி அதுக்கான முடிவெடுத்தாங்க அப்படின்னா அது உண்மையிலேயே சக்ஸஸாக முடியக்கூடிய தன்மை இருக்கும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நோய் தாக்கத்துக்கு ஆளாயிருப்பாங்க. பல நாள் நோய்ங்க எனக்கு தீரவே மாட்டேங்குது, நானும் என்னென்னவோ மருத்துவம்லாம் எடுத்து பார்த்துட்டேன், பட் அது கிளியரே ஆகலைன்னு வாங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சனி ஹோரையில் வரக்கூடிய டைம் பீரியடில் ஒரு கரெக்டான ஒரு வயசான ஒருத்தர் இருப்பார். அந்த மாதிரி அவங்களுக்கு அமையும் அந்த மாதிரியான நபர்கள். அவங்களாம் ரொம்ப ப சொல்லுவாங்க இல்லையா, பழந்தின்னு கொட்டை போட்டவங்க அவங்கெல்லாம் அப்படின்லாம். அந்த மாதிரியான டாக்டர்ஸ் ஏதாவது ஒருத்தவங்களை போய் மீட் பண்ணாங்கன்னா இவங்களுக்கு இருக்கக்கூடிய வியாதி ஒன்றுமே இல்லைம்மா, நீ ஏன் இவ்வளோ கவலைப்பட்டுட்டு இருந்த, இவ்வளோ மெடிசன் ஏன் எடுத்துகிட்டு இருந்த, இது ஒன்றுமே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன ஒரு மாத்திரை மருந்து எடுத்து கொடுப்பாங்க. அது அப்படியே அவங்களுக்கு கிளியர் ஆகும். அந்த மாதிரி பழைய ஆட்கள்னு சொல்லும் போது நல்ல வயது முதிர்ந்த நபர்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். அதன் மூலமாக அவங்களுடைய பிரச்சனை தீர்றதை பார்க்க முடியுங்க. அதே மாதிரி சனி ஹோரையில் பார்க்கும்போது நிறைய வந்து நம்மளுடைய பழங்கால நம்ம கோயில்கள்லாம் வழிபாடு முறைகள் இதெல்லாம் இருக்கு இல்லையா, நம்மளுடைய பூர்வீகம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல போயிட்டு ஒரு பேச்சுவார்த்தைக்கு போகிறது, இல்லை நம்ம வந்து ப்ராப்ளம் ஆகிட்டு இருக்கு, எங்களோட அங்காளி பங்காளிக்குள்ளேயே பிரச்சனை இருக்குது, இது என்ன இந்த கோயிலை யாரை இழுத்து வழி நடத்துறது, அந்த இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பேசுறதுக்கு கூட இந்த மாதிரி டைமில் பேசுனாங்க அப்படின்னா அது எந்த ப்ராப்ளம் இல்லாமல் அது முடியறதுக்கான த டைமாகவும் இருக்கும். தொழிலில் இருக்கக்கூடிய தடைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது நம்ம சனி ஹோரையில் நம்ம ஏதாவது ஒரு விஷயம் பண்ணால் மந்த, ஏன்னா சனிக்கு வந்து ம மந்தக்காரகனே பேர் இருக்குது, ரொம்ப ஸ்லோ பிளானட்டுன்னு வேறு சொல்லு இல்லையா. இந்த ஸ்லோ பிளானட் என்ன பண்ணுன்னா சில விஷயங்கள் ரொம்ப லேட்டாக்குற மாதிரி இருக்கும். பட் ஆனால் ஒரு முடிச்சு கொடுக்கக்கூடிய தன்மை, அதாவது லேட்டானதுக்கும் சொல்லுவாங்க இல்லையா, நீ இந்த நேரத்துக்கு இது வராது, ஒரு பக்கம் நல்லது, இல்லைன்னா வந்திருந்தேன்னா அந்த பிரச்சனை ஆயிருக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஒரு பக்கம் அந்த மாதிரி ஏன் அப்படி தடையாகிற மாதிரி கொண்டு போயிட்டு அதை ஒரு விஷயத்தை கிளியர் பண்ணிவிடும். லேட்டானாலும் லேட்டஸ்ட்டாக வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களுக்கு அவங்களோட குடும்பத்துலேயோ இல்லை அவங்களுக்கோ ப்ராப்ளம் இருக்கிறத கூட உங்களுக்கு கிளியர் பண்ணி கொடுக்கக்கூடிய டைம் பீரியட் பார்த்தீங்க அப்படின்னா சனி ஹோரையில் பண்ணுறது அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கும். அதே மாதிரி இந்த பழங்காலத்து பொருட்கள்லாம் வாங்கி சேர்ப்போம்ல, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சனி ஹோரையில் போய் வாங்கினாங்கன்னா அது யூனிக்னஸ், ரொம்ப யூனிக்கான பொருள்லாம் வாங்கி சேர்த்து அதன் மூலமாக ஒரு வருமானம் பார்க்கணுன்னா கூட இந்த மாதிரி சனி ஹோரையை எடுத்து அவங்க யூஸ் பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் லைஃப்பில் வந்து கிடைக்குங்க. பொதுவாக வந்து சனியில் க டைம் பீரியடில் வந்து இந்த கால் பிரச்சனைக்காக ஏதாவது ரொம்ப கால் இருக்கு, கால்லெல்லாம் நரம்பு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி டாக்டர்ஸை போய் அணுகுனாங்கன்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய ரெண்டு நாள் ப்ராப்ளம் எல்லாம் கிளியர் ஆகிறதுக்கான தன்மை இருக்கும். பொதுவாக வந்து நோய் சம்மந்தப்பட்டதுங்க, ரொம்ப நாள் இழுத்துட்டு இருக்க நோய், ரொம்ப நாள் பிரச்சனையாக இருக்க எல்லா ப்ராப்ளத்துக்கும் கிளியர் ஆகணும் அப்படின்னா நம்ம சனீஸ்வரர் வழிபாடு எடுக்கிறது நல்லது. அதே மாதிரி சனிக்கிழமையில வரக்கூடிய சனி ஹோரையில் போயிட்டு நம்ம எள்ளு தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. லக்ன அடிப்படையில் நம்ம வந்து ஒரு ஹோரை பயன்படுத்தணும், அது நமக்கு என்ன மாதிரியான ஒர்க் பண்ணும் அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு இப்போ மேசம், சிம்மம், தனுசு இந்த லக்னக்காரவங்க வந்து அவங்களுக்கு எந்த ஹோரை வந்து ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய், சூரியன், குரு இந்த மூணு ஹோரை எடுத்து அவங்க பயன்படுத்துனாங்கன்னா கண்டிப்பாக அவங்க நினைக்கக்கூடிய விஷயங்கள் பர்ஃபெக்டாக முடியும் அப்படின்னு எடுத்துக்கலாங்க. இது போன்ற நல்ல தகவலுடன் இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.